Kuttalam அருகே ஓஎன்ஜிசி நிறுவனத்தை நிரந்தரமாக மூட வேண்டும் என கிராம சபை கூட்டத்தில் பொதுமக்கள் தீர்மானம் நிறைவேற்றியுள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் அருகே சேத்திரபாலபுரம் ஊராட்சியில் கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. ஊராட்சி மன்ற தலைவர் தேவகி சவுந்தரராஜன் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் அதிகாரிகள் மற்றும் பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து சேத்திரபாலபுரம் பகுதியில் செயல்பட்டு வரும் ஓஎன்ஜிசி நிறுவனத்தில் எரிவாயு கிணறுகளில் பராமரிப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. தங்கள் ஊராட்சிகளில் உள்ள நீர், நிலம் மற்றும் காற்று உள்ளிட்டவை இந்த ஓஎன்ஜிசி காரணமாக மாசு அடையும் சூழல் இருப்பதால் எந்தவித பராமரிப்பு பணிகளும் மேற்கொள்ளக்கூடாது என அப்பகுதி மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து ஓஎன்ஜிசிக்கு எதிராக தீர்மானம் நிறைவேற்றியுள்ளனர். தொடர்ந்து எண்ணெய் எரிவாயு கிணறுகள் மற்றும் குழாய்களை நிரந்தரமாக மூட வேண்டும் என தீர்மானத்தில் வலியுறுத்தியுள்ளனர்.